உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே. நீங்க பாடுங்களேன். There is no one like you, Lord, no one like you, Lord. There is no one like you, Lord, no one like you, Lord. आपका जैसा कोई भी नहीं, कोई भी नहीं है। आपका जैसा कोई भी नहीं, कोई भी नहीं है। உம்மை போல என்னை காத்திட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை நடத்திட யாரும் இல்லையே. இயேசையா யாரும் இல்லையே. உம்மை போல என்னை காத்திட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை நடத்திட யாரும் இல்லையே. இயேசையா யாரும் இல்லையே. உம்மை நான் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். உம்மை நான் போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். என் தெய்வமே, என் இயேசுவே, என் தெய்வமே, என் இயேசுவே, என் தெய்வமே, என் தெய்வமே. உங்களை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா. இயேசுப்பா, கடந்த நாட்களில் உங்களை நான் புரியாமல் இருந்திருக்கலாம், உங்களை விட்டு நான் தூரம் போயிருக்கலாம், பல இழப்புகளை நான் சந்தித்திருக்கலாம், பல மாதிரியான பாவங்களில் நான் ஈடுபடும் பொழுது என் வாழ்க்கையில் சாபங்களை நானே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் புரிந்து கொண்டேன், உங்களை போல நல்ல தெய்வம் இல்லையப்பா, உங்களை போல ஆண்டவர் இல்லையப்பா, உங்களை போல ரட்சகர் இல்லையப்பா, உங்களை போல என்னை யார் இதுவரை காத்திருக்கிறா, உங்களை போல யார் இதுவரை என்னை தேற்றிருக்கிறா, உங்களை போல யார் என்னை வழி நடத்தி இருக்கின்றா. நீர் வழியும் நீர் சத்தியமும் நீர் ஜீவனுமாய் இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா, உமக்கே எங்கள் நன்றிகளை நாங்கள் செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், உம்மை நாங்கள் வணங்குகிறோம், உம்மை நாங்கள் போற்றுகிறோம். எங்கள் தெய்வம் நீரே என்று நாங்கள் ஆர்ப்பரிக்கின்றோம் ஐயா. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீ நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. ஆலேலூயா, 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 ஆலேலூயா. என்னை அழைத்தவருக்கு ஸ்தோத்திரம், என்னை வேறு பிரித்தவருக்கு ஸ்தோத்திரம், என்னை தெரிந்து கொண்டவருக்கு ஸ்தோத்திரம். அவர் முன் அறிந்ததின்படியே முன் குறித்திருக்கின்றார், முன் குறித்ததின்படியே அழைத்திருக்கின்றார், அவர் அழைத்ததின்படியே தெரிந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை நீதிமானாக மாற்றியிருக்கின்றார், பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றார். பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை கொண்டு போய் நிறுத்துவதற்கு மகிமையும் படுத்தி இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மாறாத சத்தியத்தை போதிக்கிறவர், மாறாத சத்தியத்தை கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்கிறவர், மாறாத சத்தியத்தை நமக்குள்ளே விதைத்தவர் சத்திய ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். உமக்கு எங்களை நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆவியானவருக்கு எங்களை சமர்ப்பிக்கின்றோம். ஆவியானவர் எங்களுக்கு போதிக்கிறார், நாங்கள் நடப்போம். ஆவியானவர் எங்களுக்கு போதிக்கிறார், வார்த்தைகளுக்கு வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். ஆவியானவர் எங்களை நடத்துகிறார், அவர் காட்டுகிற வழிகளிலே நாங்கள் போவோம் என்கிற தீர்மானத்தை இப்போது நாங்கள் எடுக்கிறோம். எங்கள் வாழ்க்கை இனி சாட்சியுள்ள வாழ்க்கையாய் இருக்க போகிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா.